ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எலிய கப்பல்ஸ்.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ நம்ம இடத்துல வந்து இப்போ போர் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து போய் பார்க்கவே இல்லை. லட்சுமி போய் பார்த்தாங்க, நாங்கள் போய் பார்க்கல.
நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ நம்மளுடைய பிளேஸ் எங்கே இருக்குன்னு நிறையா பேர் கேட்குறீங்க, எங்கே வீடு கட்ட போகிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்கள் திடீர்னு ஒரு வீடியோ போட்டனால எல்லாருமே எங்கடா கட்ட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஷாக் ஆகிட்டீங்க. ஸோ நம்மளுடைய பிளேஸ் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத இதில் காமிச்சிருவோம். வீடியோவில் நல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும் எத்தனை பிளாட்டு எங்கே இருக்குது எல்லாமே வீடியோவில் சொல்லிடுவோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்போ வீடு கட்ட போகிறோம், எத்தனை சதுரடி, ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் நம்ம இப்போதைக்கு சொல்லுவோம். ஏன்னா கொஞ்சம் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றது எல்லாமே வீடியோக்குள்ளே போய் இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
எஸ்,
நம்ம சேனலை புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம்.
ஸோ இடம் வந்துருச்சு. இதோ இந்த போர் போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இருங்க காட்டுறேன். வண்டி ஆடுது ரொம்ப. அந்த இதான் நம்ம இடம்,
ரெண்டாவது பிளாட்டு இது ஃபஸ்ட்டு பிளாட்டு.
செகண்ட் ஃப்ளாட்.
ஆமாம், ஃபஸ்ட் பிளாட்டு வேற ஆள்ட்டு. ஸோ ரெண்டாவது பிளாட்டு தான் நம்ம இடம்.
பாதை வந்து சைடில் இருக்கு நமக்கு.
ஆமாம், இது பாதை இல்லை, நாங்கள் ஒரு பாதை போட்டு அதில் வருது பாதை. பூமி பூஜை போட்டு அதை வளரணுமா, அதனால் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு பத்து நாளாவது வெயிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த விதையெல்லாம் போட்டு அதை வளர்ந்த பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நம்ம கை தெரியுதா, இந்த கல்லுலேருந்து தான் ஸ்டார்ட்டு. ஸோ நம்மளுடைய ஃப்ளாட் வந்து நேராக இந்த கல் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு சென்ட் இருக்குது. இதுதான் நம்மளுடைய ஃப்ளாட்டு. சுற்றியும் நிறைய பேர் கேட்டது என்ன சூப்பராக இருக்குண்ணா உங்களுடைய இடம் பக்கத்தில் இவ்வளோ நேச்சுரலாக இருக்குது அப்படின்னீங்க. ஸோ இது அப்பா தான் இங்கே பிளான் பண்ணி இங்கே ஓகே பண்ணாங்க. உடனே பேசின டயத்துலேயே உடனே இது அங்கே இருக்கிற வந்து கேஸ் கம்பெனி இருக்குது இந்த இடத்துல, Indian gas company. So road வந்து அந்த இருக்குது தெரியுதா ரோடு, இதுதான் ரோடு. நம்ம கரெக்டாக அந்த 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 கல்லுக்கு முன்னாடியே இங்கே போர் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் கல் இருக்குது தெரியும் உங்களுக்கு, இந்த மரத்தை ஒட்டி இந்த வரைக்கும் இருக்குது இடம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு சென்டு.
கல்லு இந்த கல்லுல இருந்து இந்த கல்லு வரைக்கும்
அதான் ஸ்டார்டிங் ரேட்டு. ஆமாம், அந்த கல்லை காமிச்சிட்டேன். ஸோ இது எல்லாமே தோப்பு தான். அங்கே வீடு இருக்குது, முன்னாடி வீடு, இது எல்லாமே சுற்றி வர நம்ம நம்ம வீடு, மாமா வீடு, அவங்க வீடு தான் எல்லாமே இருக்குது. நாலு மாமா மூணு மாமா இருக்காங்க.
சுத்தி வீடு இருக்கு. பட் ஆனா வீடை சுத்தி நல்லா தென்னந்தோப்பு, மரம் எல்லாம் நிறைய இருக்கு.
தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு. ஆனால் இங்கே கூட வெயில் தெரிலல்ல, கூலிங்க தானே இருக்குது ஃபுல்லாக.
கூலிங்கா தான் இருக்கு. இங்க நல்லா கூலிங்கா இருக்கு வீடு.
இங்கே இது வா வாழை மரம், தென்னந்தோப்பு, எல்லா மரமும் இங்கே இருக்குது.
வீடு வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுறோம் கூட
இந்த சைடு ஆ ஏழு சென்டு மொத்தம். முன்னாடி இடம் விட்டுட்டு மீதி எல்லாமே வீடு தான்.
ஏழு சென்ட். ம்
மினிமம் ஒரு மூணு சென்ட்டுக்குள்ளே வீடு வரும்னு நினைக்கிறேன். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன சேஞ்ச் ஆகும். இன்னும் அந்த நமக்கு வந்து அந்த பீஸ் அது என்னது பிளான் எதுவும் இன்னும் அனுப்பலை.
பிளானு எலிவேஷன், வெளியில இருக்கிற எலிவேஷன்.
ஆமாம், அதெல்லாம் வந்தால் தான் தெரியும். வெளியில் உள்ளது எல்லாமே நிறைய இது நம்ம சொல்லியிருக்கோம் மாடலு. ஸோ ஒரு படி வந்து உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, வெளியில் வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அது எப்படின்னு தெரியல, அது பார்ப்போம் எப்படின்னு. இன்னும் வீடு அப்டேட் எதுவுமே வரல. ஆனால் மினிமம் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். இன்னும் கரண்ட் இழுக்கணும்.
ஃபஸ்ட்டு போர் வந்து போட்டு முடிக்கணும்.
ம்
இதான் போர் பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் தான்
இது வந்து நோண்டிட்டு போகிறது. நம்ம ஊர்லலாம் ஒரு மாதிரி மிஷினில் போடுவாங்க, அதில் போடுவாங்க.
கம்ப்ரஸரு.
இங்கே வந்து மினிமம் நானூறு அடி போட சொல்லிட்டாங்களாம் மாமா.
இன்னும் ஆறு நாள் ஏழு நாள் ஓடுமா இங்கே.
நான்
நானூறு அடிக்கு மேலே ஓட்டுவாங்க இங்கே. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இரநூறு அடியே தண்ணி வந்துருமா, பட் இருந்தாலும் நானூறு அடி சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து அறுபது அடி தான் போயிருக்கான்.
பாறை இருக்கு, அந்த பாறையை தாண்டி போன பிறகு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால இரநூறு அடியில தண்ணி வந்தாலும் நானூறு அடி போட்டுருங்கன்னு இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆகும், ஒன் வீக்கே ஆகும்.
இது பூமி பூஜை போட்டு ஏன் இன்னும் குழி நோண்டாமல் இருக்கீங்கன்னா, போர் போட்ட பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, தண்ணி தேவைப்படுது.
போர் போட்டு தண்ணி வேணும், கரண்ட் வேணும்.
அதனால் போஸ்ட் மரம் வந்து அங்கே இருக்க ரோட்டுக்கிட்ட அந்த ரெண்டு போஸ்ட் மரம் வச்சு இங்கே வெளியில் இழுக்கணும். இதுதான் நம்மளுடைய பிளாட். ஆ ரெண்டாவது வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். இப்படி வடக்கு பார்த்த வாசல்னா இது சரி, இந்த இதுதான் வடக்கு பார்த்த வாசல்.
சொல்லு, நீ அங்கே போய் சொல்லு போ. இந்த இப்போ நிற்காங்க பார்த்தீங்களா? இங்கே இருந்து இப்படி பார்த்து வாசல். பட் ஆனால் பாதை எந்த வழியில பாதை பாதை வந்து இந்த சைடு பார்த்து வச்சுருக்கோம். நம்ம தென்காசியில் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். இந்த லட்சுமி போகிறாங்கல்ல, இப்படி இருந்து தான் இப்படி வ இது வந்து பாதை. அது வந்து பொது பாதை. கார் எடுத்துட்டு இப்படி வருவோம். வந்து இங்கே காரை நிப்பாட்டிட்டு இப்படி வீட்டுக்குள்ளே போகிறதான். கதவை திறந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிற பாதை இதான். ஸோ இப்படி தான் பா பாதை வைக்கி. அது மட்டும்
எல்லாருமே மேக்ஸிமம் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன இருக்குது ஃபுல்லாக நேச்சுரலாக இருக்கலாம். எல்லாமே இங்கே சோப்பு தரவு தான் நிறையா இருக்குது இங்கே.
ஆமாம்.
இது தென்னந்தோப்பு, அது தென்னந்தோப்பு, பலாப்பழம் எல்லா மரமும் இருக்குது இங்கே. ரோடு இந்த தான் இருக்குது, ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது. ரோடு வந்து எந்த ரோடுனா நகரம், அது எல்லாருக்கும் தெரியும்.
இந்த சைடு போனோன்னா முருகர் கோயில் இருக்கு.
முருகர் கோயில் இருக்குது, நேராக இருக்குது. இந்த ரோடு நேராக முருகர் கோயிலுக்கு தான் போகும். நேராக மரம்லாம் இருக்கலாம் தெரியாது. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் என்னப்பா என்ன தூக்கையா வா.
வயசும் தர்சனம் வந்திருக்காங்க.
எல்லாரும் இன்னும் கூட்டு வரலையா என்ன? அக்கா இங்கே தான் இருப்பா, பார்க்க வந்திருக்கோம்ல, பார்த்துட்டு போவோம். என்ன இது என்னது மேலே இங்கே பாரு.
உனக்கு தானே அப்பத்தாவும் தாத்தாவும் வீடு கட்டுறாங்க, உனக்கு தானே கட்டி கொடுக்காங்க.
ம் ஆமான்னு சொல்லு.
யாரு வீடு?
தர்ஷன் வீடு இங்கே வா சொல்லு, தர்ஷன் வீடுன்னு சொல்லு.
உங்க வீடு தானே, உங்களுக்கு தானே கட்டுறாங்க தாத்தா.
ஆ பாரு, சளி பிடிச்சி ஒரு வாரம் அப்படியே இருக்கணும்.
பாத்துடா,
உட்காரு, இல்லை உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, அங்கே பாரு, தண்ணியை பாரு, அங்கே பாரு, உட்காந்து பாரு.
வயசுக்கு தான் ஜாலி. என்னடா நாங்கள் வீடு கட்டி வந்துட்டா இல்லை என்ன லட்சுமா, வயசுக்கு தான் ஜாலி.
ஆ
வயசு வேலன்ட்ட சொல்லிட்டு இருந்தாலாம் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி, லட்சு மாமா வராரு, இங்கே தான் வீடு கட்ட போறாரு, இங்கே தான் இருக்க போறாரு, லட்சு மாமா வராரா அப்படின்னு வேலன்ட்ட சொல்லிட்டு இருக்காராம்.
என்ன
இங்கே பாருங்க தர்ஷனை, தர்ஷன் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் இல்லை வயசோடது, வயசோட சின்ன வயசு ட்ரெஸ்.
இந்த பைப்பு எல்லாமே உள்ளே போகணும். பைப்பு போன பிறகு திருப்பி அந்த பைப்பெல்லாம் எடுத்த பிறகு பிளாஸ்டிக் பைப்பு, அதுவும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கிட்ட வருது பைப்பு.
அப்படியா? ஆமாம் ஆமாம்,
அதை இறக்குவாங்க. நானூறு அடினால கூட அதை இறக்கி அப்புறம் இப்போ கம்ப்ரஸர் வச்சு தண்ணியை மேலே ஏற்றி ஏகப்பட்ட வேலை இருக்கு. இன்னும் இப்போயே வெறும் அறுபது அடி தான் போயிருக்கு, இன்னும் நானூறு அடி. எப்பா
ஒரு வாரம் ஆகும். அதான்
இன்னும் நாலஞ்சு நாள் ஆகுமா? அப்போ தான் கேட்டேன், நாலஞ்சு நாள் ஆகுமா?
அது. இது என்னது நம்ம இரு
வெளிச்சம் தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. சோபா வந்தது. ஸோ இதுதான் அந்த சோபா அண்ணன் கேட்டது. சேம் கலரு சேமே வந்துருச்சு.
நான் காட்டுறேன், நீ பேசு.
ம் சேம் கலரு சேமே வந்துருச்சு.
ம்,
இது எப்படி பிரிக்கிறதுன்னு தெரில. இது ஆல்ரெடி அவங்க பிரிச்சே கொண்டு வந்துட்டாங்க. ஹெட்ரெஸ்ட் மாடலில் எல்லாம் சொல்லுவோம்ல, என்னன்னே ஹெட்ரெஸ்ட்னு கேட்டிங்களே, இதுதான் ஹெட்ரெஸ்ட்டு. இல்லை வர மாட்டேங்குது. ம் இதுதான் ஹெட்ரெஸ்ட்டு. இப்படி சாய்ச்சிக்கலாம், அவ்வளோதான். Headrest model. So corner sofa இது செந்தூரம் அவங்கள்ட்ட தான் வாங்கினது. நைட்டு ரெண்டரைக்கு வந்து இறக்குனாங்க. ஒன்று ஒரே
கார்னர் சோஃபா இது வந்து இங்கே எப்படி வரும்? அது இப்படி வரும்னு
இது இது இப்படி வரும், அது இப்படி வரும். அதை காரணமாக தான் போட்டேன். அது தள்ளி தள்ளி இருந்தாலும் அப்படியே விட்டுட்டேன். இல்லாட்டி போட்டே காமிச்சிடலாம். இப்போ கூட போட முடியாது. இப்போ இங்கிட்ட வந்து எல் ஷேப்பில் வரும், நல்லாயிருக்கு. பட் பரவாயில்ல. ஆனால் ரே எல்லாருமே ரேட்டு தான் கூட, ரேட்டு தான் கூடன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ வீட்டுக்கு வராங்க எல்லாருமே, தெரில என்னன்னு. இது இங்கே இறக்கி வச்சாச்சு. ஏன்னா இது உள்ளே கொண்டு போக முடியல. மஞ்சோட கேட் வந்து ரொம்ப சின்னது, கதவு உள்ளே போக முடியல. ஸோ அதனால் வெளியில் வச்சா வச்சு தார்பாய் மட்டும் போடணும்.
மேலே தார்பாய் மட்டும் விரிக்கணும்.
கட்டில் வந்து உள்ளே இருக்குது. கட்டில் போய் காட்டுறேன் வாங்க.
காட்டுவோம் வாங்க.
வந்து இங்கே உள்ளே இறக்கி வச்சிட்டோம் நைட்டே. ஏன்னா அங்கே வெளியில் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வச்சாச்சு. எட்டுக்கு ஆறே காலு இருக்கிறதுலே மோஸ்ட் பெரிய கட்டில்னா அண்ணன். என்னப்பா நீ வெளில போய் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய கட்டில், மோஸ்ட் ஆஃப் the கட்டில் தான். என் வாழ்க்கையிலே இவ்வளோ பெரிய கட்டில் இன்னைக்கு தான் பார்க்குறேன். அவ்வளோ பெரிய கட்டில் இது. டிசைன் வந்து இங்கே இருக்குது, இங்கே பாருங்க தெரியும் உங்களுக்கு. டிசைன் வந்து இந்த மாதிரி டிசைனு, சூப்பர் டிசைன் இது. வெயிட்டு இந்த ரெண்டு கால் சரியான வெயிட். இந்த பெரிய கால் முரட்டு வெயிட். இது கூட அவ்வளோ வெயிட்டாக தெரியல.
இது வந்து அத்தை மாமா எடுக்கிறது மகிழனுக்கு.
ஆமாம், மயிலனுக்கு வந்து எடுத்து கொடுக்குறாங்க. ராமியாவுக்கு இல்லாமல் பேரனுக்கு அவங்க தாத்தா பாட்டி எடுத்து கொடுக்குற கட்டில் இது. அதே மாதிரி சோபா எதுக்குடா நீ எடுத்து கொடுக்குற, நீ தம்பி தானடா, நீங்கள் எடுத்து கொடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து நான் எடுத்து கொடுக்கல, அருள் வந்து அவங்க அக்காவுக்கு எடுத்து கொடுக்குறாங்க.
எங்க அவங்க அக்காவுக்கு.
ஐ மீன் யோகா அண்ணி வந்து அவங்களுக்கு அக்கா முறை. ஸோ அவங்க அக்காவுக்கு இதை செய்கிறாங்க. முடிஞ்சது எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நானாக தான் செய்கிறேன். அந்த சோபா எடுப்போம்னு சொன்னது நானாக செய்கிறது தான். அது கட்டில் இங்கே இறக்கி வச்சாச்சு, சோஃபா வெளியில் இருக்குது. இது என்னைக்கு ஊருக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா பதிமூணாம் தேதி நைட்டு கொண்டு போயிடுவோம்.
சரி வா போ. பதினாலாம் தேதி சீர் வைக்கணுமா, பதினஞ்சாம் தேதி பால் காய்ச்சி. அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி பால் காய்ச்சி. என்ன கிழமை? ஒன்பதாம் மாதமா ஞாயிற்றுக்கிழமை வரும்.
ஞாயிற்றுக்கிழமை வரும் பால் காய்ச்சி.
கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருமே முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சிவகங்கைக்கு சூரப்பள்ளியோ சூரக்குளமோ இது ஒரு ஊர், அதான் நினைக்கிறேன்.
சிவகங்கை பால் காய்ச்சிக்கு வந்துருங்க. தெரியல.
ஸோ வாங்க. சரி வா போ.
சரி வாங்க.
அது சொன்ன மாதிரி வந்து.